நடிகர் நெப்போலியன் அவர் பையன் கல்யாணத்தை ஜப்பானில் இன்னைக்கு ஜாம் ஜாம் நடத்த போகிறாரு. ஆக்சுவலாக வந்து ஜ- நடிகர் நெப்போலியனுக்கு வந்து ரெண்டு பசங்க. அதில் பெரிய பையனுக்கு வந்து இந்த தசை சிதைவு அது மாதிரியான ஒரு பிரச்சனை வந்து ரொம்ப சர்வே லெவலே பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உடனே அமெரிக்கா கூட்டின்னு போய் அஹ், உயர்தர சிகிச்சையெல்லாம் கொடுத்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்தார். ஒரு கட்டத்தில் வந்து வீல் சேரில் உட்காந்து எல்லாம் பண்ணக்கூடிய அளவுக்கு அஹ், பயங்கரமான டேலண்ட்டாக அந்த பையன் மாறினான். அந்த பையன் பேர் வந்து தனுஷ். ஸோ திருமண வயது எட்டின உடனே பையனுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணார். ஸோ அவருடைய சொந்த பந்தத்திலே ஒரு பொண்ணை பார்த்து அஹ், முடிவு ஃபிக்ஸ் பண்ணி நிச்சயதார்த்தம்லாம் பண்ணார் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி. அந்த பொண்ணு பேர் வந்து அக்ஷயா. ஸோ அந்த தனுஷ், நெப்போலியன் மகன் தனுஷுக்கும் அக்ஷயாவிற்கும் இன்னைக்கு வந்து ஜப்பானில் ரொம்ப கிராண்டாக ந கல்யாணம் நடக்குது. இதற்காக ஒரு மாதம் முன்னாடியே வந்து அமெரிக்காலேருந்து அஹ், கப்பல் வழியாக ஜப்பானுக்கு ஒரு டிராவல் ஆரம்பித்தார். அவரோட நெருங்கிய சொந்தங்கள்லாம் அஹ், கூட போனாங்க. ஸோ ஒரு வழியாக வந்து ஜப்பானில் ரீச் ஆன அஹ், நெப்போலியன் அங்கே திருமண ஏற்- ஏற்பாடுகள்லாம் ஃபுல்லாக கவனிச்சார். கடந்த ஒரு வாரமாகவே அங்கே நண்பர்களும் அப்புறம் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சாங்க. எல்லாரையும் ரிசீவ் பண்ணி எல்லாருக்குமான அந்த ஹோட்டலில் தங்க வைக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணார். இந்த கல்யாணத்துக்காகவே அஹ், சென்னையிலேருந்து நம்ம ராதிகா சரத்குமார் ரெண்டு பேரும் போயிருக்காங்க. அதே போல் குஷ்பு போயிருக்காங்க. அஹ், அப்புறம் வந்து டான்ஸ் மாஸ்டர் கலா போயிருக்காங்க. அப்புறம் நடிகை மீனா போயிருக்காங்க. இது மாதிரி நிறையா நெப்போலியன் கூட பழகினவங்க, அவர் கூட இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணவங்க, அப்படி எல்லாரும் போயிருக்காங்க. பல பேர் தொலைபேசி மூலியமாக வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு மூணு நாளாக அந்த கல்யாண கொண்டாட்டங்கள் அங்கே சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த கல்யாணத்தை ஒட்டி ஒரு ப்ரீ வெட்டிங் ஷூட் நடத்தியிருக்காங்க. தனுஷும் அந்த பொண்ணு அக்ஷயாவும் சேர்ந்து நல்ல ஒரு பிங்க் நிற ட்ரெஸ்ஸில் வந்து அவங்க எடுத்துக்கிட்ட அந்த ஃபோட்டோ இன்றைக்கி சோஷியல் மீடியா ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிருக்கு. அவ்வளவு ட்ரெண்டிங்காக வைரலாக போயிட்டுருக்கு அந்த வீடியோ. ஸோ தன்னுடைய கான்ஃபிடென்ஸ்னால அந்த பையன் வந்து இன்னைக்கு கல்யாண அளவுக்கு வந்திருக்கான். தான் பையன் கல்யாணத்தை இந்த சுச்சுவேஷன்லையும் கிராண்டாக நடத்தணும் அப்படின்னு பண்ணி நெப்போலியனும் ஆஹ், களமிறங்கி பண்ணியிருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப கிராண்டாக அந்த கல்யாணமானது ஆஹ், ஜப்பானில் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த கல்யாண ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிடும். ஆஹ் இந்த கல்யாணத்தில் வந்து எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குன்னா, அதாவது இவனால் சர்வே ஆக முடியாது அப்படின்னு சொன்ன பையன் வாழ்க்கையை ரெக்கவர் ஆகி தன்னுடைய எல்லா எஜுகேஷன் இதையும் முடித்து இன்னைக்கு கல்யாணம் வரைக்கும் வந்திருக்கான் அப்படின்னா அவங்க அப்பா அம்மாவோட அவ்வளவு எஃபோர்ட் இருந்திருக்கு. தான் பையனுக்காகவே இந்த கெரியரையே விட்டுட்டு இங்கே இருக்கிற பிஸ்னஸ்லாம் விட்டுட்டு அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகி அங்கே கிடைச்ச பிஸ்னஸை பண்ணி இன்றைக்கி வந்து ஆஹ், இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கார் அப்படின்னா உண்மையிலே நடிகர் நெப்போலியனுக்கு அவ்வளோ பெரிய மனசு இருக்குது, தன்னோட பையன் மேலே அவ்வளோ அன்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த புதுமண தம்பதிகளுக்கு நம்மளும் ஒரு வாழ்த்தை குறிக்கலாம். நன்றி.